வணக்கம் Lanka4 ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு சிறப்பு செய்தி, உலக செய்தியோடு சந்திக்கின்றோம். இது ஒரு ஏமாற்ற செய்தி என்று தான் கூற முடியும். இந்த செய்தியானது அமெரிக்கா, காசா, இஸ்ரேல், பாலஸ்தீனம் மற்றும் ஹமாஸ் இயக்கம் தொடர்பான செய்தியாக இருக்கிறது. ஆம், நாங்கள் அண்மை காலங்களாக பார்க்கின்ற பொழுது காசாவிலே பெரிய அழிவை ஏற்படுத்திய இஸ்ரேல், இஸ்ரேலுக்கு அழிவை ஏற்படுத்திய ஹமாஸ் இயக்கம் என்று பல வழிகளையும் அதை தாண்டி வந்திருக்கின்றோம். அதே வேளையிலே இறுதியாக ஈரானோடு இஸ்ரேல் மோதியதால் ஈரானை அமெரிக்கா தாக்கியது. இப்படி பல விடயங்கள் நடைபெற்றிருக்கின்றன. ஈரானை தாக்கிய, அதாவது ஈரானை இஸ்ரேல் தாக்கி இஸ்ரேலை ஈரான் தாக்கியதால் அதற்பிற்பாடு அமெரிக்கா அதற்குள் புகுந்து கட்டாரில் இருந்த அமெரிக்காவினுடைய தளத்தை ஈரான் தாக்கியது. அதன் முன்பே அமெரிக்க விமானங்கள் 37 மணித்தியாலங்கள் பறந்து வந்து ஈரானுடைய பல தளங்களை அழித்ததாக கூறப்படுகிறது. நாங்கள் அழித்து விட்டோம், இனிமேல் நாங்கள் அவர்களுக்கு பேச்சுவார்த்தை தேவையில்லை, அதாவது அணு உற்பத்தி தொடர்பான பேச்சுவார்த்தை தேவையில்லை, நாங்கள் அனைத்தையும் அழித்து விட்டோம், இனி நாங்கள் அவர்களோடு பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு நாங்கள் உலக அமைதிக்காக செல்லப் போகின்றோம் என்று ட்ரம்ப் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். இப்பொழுது இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கிறது. அமெரிக்கா இடையிலே புகுந்து இந்த போர் நிறுத்தத்தை ஏற்படுத்தியாக கூறப்படுது. இருந்தாலும் கூட இஸ்ரேல் இப்பொழுதும் ஹமாஸ் இயக்கத்தை நோக்கி காசாவிலே தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருக்கிறது. இருந்தாலும் கூட உடனடியாக இந்த போர் நிறுத்தம் நிறுத்தப்பட்டு நாங்கள் சுமூகமாக பேச்சுவார்த்தைகள் ஊடாக நாங்கள் பிரச்சனைகளை தீர்த்து கொள்ளலாம் என இஸ்ரேலுக்கு கூறி தற்பொழுது சற்று சுமூகமான ஒரு சில உறவுகளை பேணிக் கொண்டிருக்கிறார்கள். இருந்தாலும் கூட இப்பொழுது அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுப்பதாக சிலர் முன்மொழிந்திருக்கிறார்கள். அந்த முன்மொழிவிலே இஸ்ரேல் அரசாங்கமும் முன்மொழிந்ததாக கூறப்படுகிறது. இஸ்ரேலுடைய முதல்வர் முன்மொழிந்ததாக கூறப்படுகிறது. அதற்காக அவர் எப்படி முன்மொழிவார்? அவர் அமெரிக்கா ஆயுதங்களை குண்டுகளை கொடுத்தது, இஸ்ரேல் குண்டுகளால் தாக்கியது. இந்த வகையிலே எப்படி இவரால் கூற முடியும், இவருக்கு எப்படி நோபல் பரிசு கொடுக்க முடியும் என்று அமெரிக்காவுக்கு எதிரான, இஸ்ரேலுக்கு எதிரான, ஈரானுக்கு ஆதரவான, ஹமாஸுக்கும் காசாவுக்கும் ஆதரவான பல ஊடகங்கள் தங்களுடைய ஊடகங்களிலே ஒளிபரப்பிக் கொண்டிருக்கிறார்கள், பிரசுரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். சரி, அது ஒரு புறம் இருக்க, இப்பொழுது நடைபெறப் போகின்ற விடயம், காசாவிலே போர் நிறுத்தத்தை ஏற்படுத்திவிட்டு இஸ்ரேலை தான் சமாளித்ததாகவும் தான் போர் நிறுத்தத்துக்கு ஏற்பாடு செய்ததாகவும் அமெரிக்க ஜனாதிபதி கூறிக்கொண்டிருக்கிறார். அதே வேளையிலே ஈரானுடன் பேச்சுவார்த்தை நடத்தப் போகின்றோம், அணு ஆயுதத்தை பற்றி பேச்சுவார்த்தை நடத்த வேண்டிய அவசியமில்லை, அங்கே ஓரளவுக்கு அணு ஆயுதத்தை தாங்கள் அழித்து விட்டோம் என்று பகிரங்கமாக கூறியிருக்கிறார். அப்ப எது எப்படி இருந்தாலும் இவர்களுடைய நோக்கம் நோபல் பரிசு ஒரு வகையிலே அவர் பெறுவதற்காக சமாதான உடன்படிக்கையிலே உலக நாடு பூராகவும் சமாதானத்தை பேணுவது, அதாவது ரஷ்ய உக்ரைன் சமாதானத்துக்கு கூட பாடுபட்டவராக குறிப்பிடப்படுகிறது. ஒரு வேளையிலே பாகிஸ்தானுடைய ஜனாதிபதி கூட ட்ரம்ப் அவர்களுக்கு நோபல் பரிசு கொடுக்க வேண்டும், அதாவது சமாதானத்துக்கான நோபல் பரிசு கொடுக்க வேண்டும் என்று கூறியிருப்பதை நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருந்தாலும் கூட ஹமாஸை பொறுத்தவரையிலே, பாலஸ்தீனை பொறுத்தவரையிலே, அதே வேளையிலே காசாவை பொறுத்தவரையிலே, காசாவிலே கிட்டத்தட்ட 75% அழிக்கப்பட்டாயிற்று. எத்தனையோ மக்கள் இறந்திருக்கிறார்கள், அங்கவீனமாக இருக்கிறார்கள், குடும்பங்கள் சிதைந்திருக்கிறது, இடம்பெயர்ந்திருக்கிறது, இப்படி பல அகோர கொடூரம் நடைபெற்றிருக்கிறது. இருந்தாலும் இப்பொழுது அமெரிக்காவும் இஸ்ரேலும் வேறு ஒரு திட்டத்தோடு இந்த காசாவை தங்கள் கை வசப்படுத்துவதற்காகவும் ஹமாஸ் இயக்கத்தை பலவீனப்படுத்துவதற்காகவும் பேச்சுவார்த்தை என்ற ரீதியிலே வந்து காசாவில் உதவி செய்வது, அந்த கட்டிடங்களை கட்டி கொடுப்பது என்று அபிவிருத்திகளை மேற்கொள்வதற்கு தாங்கள் உதவி செய்வோம் என்று அமெரிக்கா ஒரு வேடத்தை போட்டு வந்து கொண்டிருக்கிறது. அந்த வேடம் உண்மையிலேயே அங்கே சில வேளைகளில் சம்மதிக்கப்பட்டு அவர்கள் அங்கே கட்டிடங்கள் கட்டப்படலாம், மக்களுடைய சுமூகமான வாழ்க்கை பேணப்படலாம், இஸ்ரேல் தன்னுடைய போரை அல்லது தாக்குதல்கள் நடத்தலாம். ஆனால் இது எவ்வளவு காலம் என்பது தெரியாது. நிச்சயமாக அதற்கு இடையிலே ஹமாஸ் இயக்கம் வேறு ஒரு வழியில், ஈரான் இப்பொழுது அமெரிக்காவுக்கு சற்று அமெரிக்கா ஈரானுக்கு சற்று பயந்திருக்கின்ற மாதிரி தெரிந்து கொண்டிருக்கிறது. அந்த வகையிலே ஈரான் நிச்சயமாக ஹமாஸ் இயக்கத்துக்கு மேலும் மேலும் உதவி செய்யத்தான் செய்யும். அதே வேளையிலே ஹமாஸ் இயக்கம் பேச்சுவார்த்தை என்ற ரீதியிலேயும் காசாவை அமெரிக்கா கட்டியெழுப்பதற்கு சம்மதித்தாலும் கூட, சம்மதித்ததன் பிற்பாடு ஓரளவுக்கு அவர்கள் ஒரு புறம் கட்டடங்களை கட்டி மக்களுக்கு சுமூகமான வாழ்க்கை கொடுத்தாலும் கூட நிச்சயமாக மீண்டும் இந்த ஹமாஸ் இயக்கம் உருவெழுந்து ஈரானுடைய ஆதரவோடு மீண்டும் போர் ஆரம்பிக்கத்தான் செய்யும். பின்பும் இந்த கட்டப்பட்ட கட்டடங்கள் நிச்சயமாக இஸ்ரேல் அரசாங்கத்தாலும் அமெரிக்காவாலும் இடிக்கப்பட போவது நிச்சயமான விடயம். அதற்காகத்தான் அவர்கள் ஒரு இடைவேளையை கேட்டிருக்கிறார்கள். இவர்களுக்கும் அதுக்கு சாதகம், அவர்களுக்கும் ஒரு சாதகம். அதே வேளையிலே இஸ்ரேல் கூட தன்னை இப்படியே விடாது. ஈரானை விட அதிகமாக தன்னை பலப்படுத்துகின்ற ஆயத்தத்தில் இஸ்ரேல் இப்பொழுதே ஆரம்பித்து விட்டது. அதற்கு அமெரிக்கா உதவி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஈரானை பலப்படுத்துகின்ற அளவிற்கு ரஷ்யா, சீனா மற்றும் ஹமாஸை பலப்படுத்துவதற்கு ஈரான் பின்னின்று மற்ற நாடுகளும் ஈரான் ஊடாக நிச்சயமாக உதவி செய்வார்கள். அப்படி எப்படி பார்க்க போனால் நிச்சயமாக இந்த கட்டடங்கள் கட்டப்பட்டாலும் இவர்களுக்கு சுமூகமான வாழ்க்கை என்ற ஒரு போலியான ஒரு மாயை கொடுத்தாலும் நிச்சயமாக மீண்டும் காசாவில் அமெரிக்கா தாக்குதலை ஏற்படுத்தும், இஸ்ரேல் தாக்குதலை ஏற்படுத்தும். ஹமாஸும் சும்மா இருக்காது. சில வழியில் ஹமாஸே ஆரம்பிக்கலாம். ஹமாஸ் இயக்கம் ஆரம்பித்து மீண்டும் அந்த போர் அங்கே பிறக்கின்ற குழந்தைகளோ இருக்கின்ற குழந்தைகளோ மிஞ்சி எச்சங்களும் மீண்டும் அழிக்கப்படத்தான் போகிறது. நிச்சயமாக அமெரிக்காவும் அமைதியாக இருக்காது. பேச்சுவார்த்தை என்ற போர்வையிலே ஒரு புறம் பேச்சுவார்த்தையாகவும் மறுபுறம் தம்மை ஆயத்தப்படுத்துவதற்கும் இந்த நாடுகள், அதாவது ஈரானை பலவீனப்படுத்துவதற்கும் ஹமாஸை பலவீனப்படுத்துவதற்கும் இவர்களுடைய உறவுகள், சீனா உறவு மற்ற ரஷ்ய உறவுகளை உடைப்பதற்கும் பலவீனப்படுத்துவதற்கும் நிச்சயமாக சிஐஏயும் மற்றும் மொசாட்டும் நிச்சயமாக இப்பொழுது இருப்பதை விட 10-20 மடங்கு நிச்சயமாக அவர்கள் துரிதமாக வேலை செய்வார்கள். அதற்கான ஆயத்தங்கள் அவர்கள் எப்படியோ ஒரு வகையில் ஊடுருவி ஈரானுக்குள் ஊடுருவதோ ஹமாஸுக்குள் ஊடுருவதோ காசாவுக்குள் ஊடுருவதோ இப்படி ஊடுருவி நிச்சயமாக இவர்கள் பலவீனப்படுத்துவார்கள். இல்லை என்றால் அடுத்த போரை தொடுப்பார்கள். தங்களை பலப்படுத்திவிட்டு அடுத்த போரை ஆரம்பிப்பார்கள். அதற்குள் எங்கே எது நடக்கிறது, எப்படி நடக்கிறது என்பதை நிச்சயமாக சட்டலைட் ஊடாகவும் மற்றும் தங்களுடைய உளவுப்படைகள் ஊடாகவும் மற்றும் தங்கள் பணத்தை கொடுத்து அந்தந்த நாட்டு மக்கள் அந்தந்த நாட்டுக்குள்ளே ஈரானிய மக்களை வைத்து காசா மக்களை வைத்து உளவு படைகளை வைத்து நிச்சயமாக அதிக அளவு பணங்களை கொடுத்து அதற்கென்று சில உளவுப்படைகள் தொழிலாக இயங்கிக் கொண்டிருக்கின்றார்கள், நிறுவனமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அந்த உளவுப்படை ஏஜென்ட், அந்த உளவுப்படை புரோக்கர்ஸ், அந்த உளவுப்படை ஏஜென்ட் முகவர்கள் ஊடாக நிச்சயமாக தங்களுடைய உளவுகளை பார்த்து அதை பரிசீலனை செய்து அது உண்மையாக இருந்தால் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்து அவர்கள் நிச்சயமாக அடுத்த கட்டம் அவர்களுடைய நோக்கமே, இஸ்ரேலுடைய அமெரிக்காவினுடைய நோக்கமே சமாதானம் என்ற போர்வையில் நிச்சயமாக காசாவில் ஹமாஸை பலவீனப்படுத்துவதும் ஈரானை பலவீனப்படுத்துவதும் ஈரானுக்கு ஹமாஸுக்கு உதவி செய்கின்ற நாடுகளை பலவீனப்படுத்துவதும் மற்றும் உதிரி குழுக்களாக அயல் நாடுகளில் இருந்து இயங்கிக் கொண்டிருக்கின்ற தீவிரவாத இயக்கங்களை அழிப்பதும் பலவீனப்படுத்துவதும் தான் அவர்களுடைய நோக்கமாக இருக்கும். நிச்சயமாக ஒரு பொழுதும் அமெரிக்காவோ இஸ்ரேலோ சமாதானம் என்ற போர்வையிலே சமாதானத்தை பேசுவார்களே தவிர தொடர்ந்து அந்த சமாதானத்தை நம்பி மற்றவர்களை நம்பி நிச்சயமாக இறங்க மாட்டார்கள். இந்த உலகம் ஓடுகின்ற ஓட்டத்திலே ஆயுதம் தூக்கியவன் அனைவரும் ஆயுதத்தாலே அழிவது போல இவர்கள் அனைவரும் ஹமாஸாக இருக்கட்டும், இஸ்ரேலாக இருக்கட்டும், அமெரிக்காவாக இருக்கட்டும், ரஷ்யாவாக இருக்கட்டும், சீனாவாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், இலங்கையாக இருக்கட்டும், ஆயுதம் தூக்கியவர்கள் தங்களுடைய அழிவை ஆயுதத்தாலேயே ஏற்படுத்தி கொள்வார்கள் என்பது நாங்கள் புதிதாக சொல்ல போகின்ற விடயமல்ல, பழைய விடயம். இது நடைபெற்று கொண்டிருக்கின்ற விடயம். அந்த வகையிலே நாங்கள் பேச்சுவார்த்தை சமாதானம் என்பது வெறும் போலியான ஒரு இடைவெளியை தவிர ஒரு மூச்சு விடுவதற்காக, அதாவது கொலை குற்றம் சாட்டப்பட்டவன் தூக்கு தண்டனை கைதி ஒரு நாள் அவருக்கு நல்ல உணவை கொடுத்து அவருடைய கடைசி ஆசை கேட்பது போல இது நிச்சயமாக சிறுபான்மை இனங்களுக்கு நிச்சயமாக ஒரு அழுத்தத்தை கொடுத்து அழிவை ஏற்படுத்துகின்ற சமாதானமாகத்தான் Lanka4 ஊடகம் கருதுகிறது. இந்த செய்தி பிடித்திருந்தால் தயவு செய்து கீழே கொமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பொறியுங்கள். அதே வழியே நமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். உடனடியாக செய்தி கிடைப்பதற்கு நமது முகநூலை லைக் செய்ய மறக்காதீர்கள். லைக் செய்யுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். இலங்கையன் Lanka4 ஊடகம்.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாற்றி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீனில் தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை காண்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு 079 514 6428. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka4 YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.